புரட்டாசி முதல் சனிக்கிழமை இன்றைக்கி தழு தழுகை போட்டுடலான்ட்டு நான் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்கேன். மாவிளக்கு அஞ்சு விளக்கு பிடிச்சிருக்கேன். நைட்டே பச்சரிசி ஊற போட்டுட்டேன். நல்லா நைஸாக அரைச்சி ஜலிச்சுட்டு நம்ம வெல்லம் நல்லா பொடி பண்ணிவிட்டு அதையும் சேர்த்துட்டு நம்ம இந்த மாதிரி வேண்டிக்கின்னு ஏற்றலாம். ரெண்டு விளக்கு ஏற்றுவோம். இந்த தடவை நான் அஞ்சு விளக்கு போட்டிருக்கேன். ஒன்று எங்கள் அம்மாவுக்கும் சேர்த்து போட்டிருக்கேன். நீட் நீட்டாக நம்ம பிடிக்கும். இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சிட்டோன்னா நாமம் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். விளக்குக்கு பாருங்கள், நல்லா நம்மளுக்கு நாமம் போடுறதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அம்மனுக்கெலாம் ரவுண்டாக பிடிக்கிறோம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி நான் மாவு விளக்கு ரெடி பண்ணிட்டேன். இதில் வந்து இப்போ மாவு ஜலிக்கிறோம் இல்லைங்களா, அதுக்கப்புறம் வந்து ஏலக்காவும் ஒரு சொ மூணு சொட்டு நெய் விட்டுட்டு பிசைஞ்சு விளக்கு ரெடி பண்ணிவிட்டு நெய் ஊற்றி அதில் கொஞ்சம் பச்சை கற்பூரமும் நுணுக்கி போட்டிருக்கேன். திரி போ நடுவுலேயே திரி போட்டிருக்கேன், நல்லா நடுவில் எரியிற மாதிரி. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா இப்போது நம்மளுக்கு வந்து பிள்ளையாரும் பிடிச்சி வச்சு எப்போவுமே முதல்ல நம்ம எந்த பண்டிகைனாலும் பிள்ளையார் பிடிச்சி வச்சு நல்லபடியாக கும்பிடணும்னு வேண்டிக்கிறோம், வேண்டுதலும் நடக்கணும்னு. ஒரு வேளைக்கு இப்போ ஏற்றிருக்கேன். இன்னும் சமையல் நடந்துகிட்ருக்கு. பெருமாள் அலங்காரம் உங்களுக்கு நான் காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். பாருங்கள், இது வந்து சின்ன படம், ரொம்ப பெரிய படம்லாம் இல்லை, சின்ன ஒரு பத்து இன்ச்சு இல்லை ஒரு பன்னெண்டு இன்ச்சு இருக்கும். நைட்டு வந்து பெருமாளுக்கு வந்து இந்த மாதிரி அலங்காரம் பண்ணேன். பாருங்கள், காசி மாலை வந்து ஒட்டியிருக்கேன். இந்த காயின்ஸ் எல்லாம் நம்மளுக்கு வந்து கடைங்களில் கிடைக்குது. இந்த வந்து நேரில் பார்க்கும்போது இந்த பளபளன்னு இருக்குது. மேலே மாலை இது இதுவும் வந்து துளசி எல்லாம் நம்ம வீட்டில் வந்தது தான். செம்பருத்தி, வாடாமல்லி, சாமந்தி மட்டும் வாங்கினது. மல்லிப்பூ மாலை நான் இன்னும் போடணும், போட்டுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சங்கு சக்கரத்துக்கு நாமம் வச்சுருக்கேன், கிருஷ்ணம் அதெல்லாம். இந்த கிரீடம் வந்து நல்லா பளபளன்னு இருக்குது நம்மளுக்கு. இந்த வெளிச்சத்தில் உங்களுக்கு எப்படி காமிக்கணும்னு பாருங்கள். ஏன்னா அப்புறம் நான் மறந்துடுவேன். பாருங்கள், அழகாக அதை கிரீடம் மாதிரி ஒட்டியிருக்கேன், அழகாக இருக்கார். அதே மாதிரி இந்த இந்த மாதிரி வந்து ஆழக்கு வந்து விற்கிறாங்க. இதில் வந்து நாமம் சங்கு சக்கரம் போட்டிருக்கோம். நம்ம மஞ்சள் அரிசி அட்சதை எடுத்து அதில் வந்து கலந்து மஞ்சள் கலந்துட்டு அட்சதை ஆகிடும் இல்லைங்களா, அதில் வந்து நல்லா உள்ள ஒரு காயின், வெள்ளி காயின் நம்மகிட்ட இருக்கும் இல்லைங்களா, வெள்ளி காயின் போட்டுட்டு மேலே பெருமாள் இருக்கிற காயினை இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம வேண்டிக்கலாம். நிறைஞ்ச செல்வம், நிறைஞ்ச தனம், தானியம் எல்லாமே நிறைஞ்சிருக்கணும்னு இந்த மாதிரி நாம சங்கு சக்கரமும் நிறைய பேர் நடுவூரில் போடுவாங்க. இந்த மாதிரிலாம் போ வெளியே நான் வாசலில் போட்டிருக்கேன், நான் வரைஞ்சிருக்கேன். இது வந்து நம்மளுக்கு ரெடிமேடாக நம்மளுக்கு விற்குது. ஸோ இந்த மாதிரி வாங்கி இந்த மாதிரி பூஜை பண்ணும்போது நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி இப்போ ஒரு ஷார்ட்டாக ஒரு இது அதாவது சமையல் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்றதை உங்களுக்கு நான் காமிக்கிறேன். அப்புறம் பூஜை பண்ணும்போது பார்ப்போம். வாழையில காமிக்கணும்னு ஆசைப்பட்டேன். பாருங்கள், இது நம்ம வீட்லேயே வளர்ந்தது. எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் இந்த வாழை வாழை.
எவ்வளோ நீட்டாக இருக்குது. இது வந்து சுருண்டு அப்படியே இன்னும் விரியவே இல்லை. நான் வந்து அந்த சுருட்டி இன்றைக்கி ஒரு இன்றைக்கி மத்தியானத்துக்கு மேலே தான் விரியும். அது நான் கட் பண்ணி அதை எடுத்துன்னு வந்து நானே விரிச்சிட்டேன். அது எப்போவுமே அஞ்சு வலை அஞ்சு இலை போட்டு பெரிய பெரிய பண்டிகையெல்லாம் கும்பிடுவேன். இந்த இலை வீட்லேயே வந்துடுச்சு இலை. ஸோ இது இந்த இலையை போடணும்னு எனக்கு ஆசை. இது பார்த்திங்கன்னா புளி சாதத்துக்கு வ வறுத்துட்ருக்கேன், பொடி வறுத்துட்ருக்கேன். இதில் வந்து கடலைப்பருப்பு, தனியா, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா ஒரு ரெண்டு மட்டும் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகா வந்து ஒரு ரெண்டு மிளகா கலருக்காக போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து எள், கருப்பு எள், வெள்ளை எள் கலந்து போட்டிருக்கேன். கருப்பு எள் போட்டால் நல்ல கலர் கிடைக்கும் நம்மளுக்கு கோவில் புளியோதரை புளியோதரை மாதிரி. மிளகு, கடுகு இதுவும் நான் போட்டிருக்கேன். நல்லா டேஸ்ட்டாக நல்லா ஆறின பிறகு பொடி நல்லா கொர கொரப்பான பொடியாக அரைச்சிக்கலாம். நல்லா புளி வாஷ் பண்ணிவிட்டு ஹாட் வாட்டரில் சுடு தண்ணி ஊற வச்சுட்டோன்னா நல்லா க்ளீனாக நம்மளுக்கு அந்த ஒரு சொட்டு கூட நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாது. ஒரு இரும்பு கடாய் போட்டிருக்கேன். அதில் வந்து நம்ம புளி சாதத்துக்கு வந்து நல்லெண்ணெயில் செஞ்சால் நல்லாயிருக்கும். ஆனால் வெறும் நல்லெண்ணெயில் செய்யக்கூடாது, கொஞ்சம் நம்ம ரீஃபண்ட் ஆயில் சேர்த்துக்கலாம். ஏன்னா நெடி அடிக்கும் நம்மளுக்கு, பசங்கள்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொர கொரப்பாக இருந்தால் நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சாப்பிடும்போது. இப்போது நல்லா காஞ்சிருக்கு. கடுகு எப்போவுமே நல்லெண்ணெய் வந்து காஞ்சிச்சுன்னா புகை வரும், இந்த மாதிரி புகைக்கும். கடுகு பொரியட்டும். காஞ்ச உடனே நம்ம கடலைப்பருப்பு, சாரி கடலைப்பருப்பு நான் போட மாட்டேன். ஆனால் நீங்கள் உளுந்து கடலைப்பருப்பு சேர்ப்பாங்க, பசங்க சாப்பிட மாட்டாங்க, வெறும் உளுந்து மட்டும் சேர்க்குறது. அந்த உளுந்து நல்லா செவந்த உடனே நம்ம உடச்ச க இது வேர்க்கடலை நான் தோல் எடுக்காமல் தான் சேர்க்குறேன். நம்ம தோல் எடுத்து நம்ம ஃப்ரீ டைமில் இருக்கும்போது இதெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சோன்னா நல்லாயிருக்கும். டைம் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்குது. இப்போ வந்து புளி தண்ணி நல்லா இழுத்துட்டு சேர்த்துருக்கேன். இதுலேயே வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள், மஞ்சள் தூள் நல்லா நம்ம ஒரு சேர்க்கலாம். இந்த ஸ்பூனில் ஒரு கால் டீஸ்பூன் சேர்க்குறேன். நான் ஏற்கனவே பவுடர்லேயும் சேர்த்துருக்கேன். பெருங்காயம் வந்து நல்லாவே நம்ம சேர்க்கலாம், நல்லா வாசனையாக இருக்கும். பவுடர்லேயும் சேர்த்துருக்கேன். ஆனால் புளிக்கு புளி கரைச்சலுக்கு வந்து நம்மளுக்கு பெருங்காயம் நல்லா வாசனை கொடுக்கும். நல்லா கட்டி பெருங்காயமாக இருந்தால் நல்லா வாசனை கொடுக்கும். இது நல்லா க சுண்டி வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம பவுட்ரு சேர்க்க போகிறோம். இந்த டைமில் நான் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். சில பேர் தாளிக்கும் போதே கருவேப்பிலை சேர்ப்பாங்க. இந்த டைமில் சேர்த்தா நல்லா பச்சையாக இருக்கும் பசங்க சாப்பிட்றதுக்கு. அதாவது கருவேப்பிலை வந்து பச்சை கலரில் தெரியும். தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நம்மளுக்கு சுண்டி வரணுங்க நல்லா. இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து இந்த த இதுலேயே வந்து நம்ம இந்த பொடியை சேர்க்க போகிறோம். என்ன எடுத்துருக்க அளவுக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இதில் வந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இது இல்லாத நம்ம சாதம் கலரும் போது ஒரு ஸ்பூன் சேர்த்து நம்ம கலரணுன்னா அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ஒரு கால் டீஸ்பூனுக்கு வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சாதம் வந்து கொஞ்சமாக ஆற வச்சுருக்கேன். இதில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு நம்ம ஃபேன் காற்றில் வச்சோன்னா நல்லா உதிரியாக நம்மளுக்கு ஆறி வரும். பாருங்கள், அந்த புளி காய்ச்சல் வந்து கலரிட்டேன். இப்போ வந்து நம்ம ஃபைனலாக வந்து இந்த பொடி கொஞ்சம் ஒரு ஸ்பூன் போட்டு நம்ம கலரும் போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாதாரணமாக வந்து அஞ்சு சாதம் செய்வாங்க சில பேர். தேங்காய் சாதம், புளி சாதம், லெமன் ரைஸு இதெல்லாம் பண்ணுவாங்க. நான் இந்த தடவை வாரத்துக்கு ஒரு சாதம் பிரசாதமாக ஆக்கலான் இருக்கேன். ஸோ நம்முடைய சூப்பரான புளி சாதம் ரெடி ஆகிடுச்சு. இன்றைக்கி என்ன சமையல் பார்த்துருவோம். தழுகைக்கு சாதம், பச்சரிசி சாதம், அதுக்கு அடுத்தது இது வந்து புளி சாதம். நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, புளி சாதம். இது சர்க்கரை பொங்கல். பெருமாள்னாலே சர்க்கரை பொங்கல், புளி சாதம், லெமன் சாதம், தயிர் சாதம் இதெல்லாம் ஸ்பெஷலாக இருக்கணும். ரசம், இது வந்து உருளைக்கிழங்கு வறுவல், இது வந்து சுண்டல், மசாலா சுண்டல், வடை பண்ணியாச்சு. அடுத்தது சாம்பார், கத்திரிக்காய், முருங்கைக்காய், வெண்டைக்காய்லாம் போட்டு சாம்பார். இது வந்து பாயசம். எல்லாமே சின்ன சின்னதாக ஊற்றி வச்சிட்டேன். மிச்சம் இருந்தால் அப்படியே ஃப்ரிட்ஜில் வச்சிடலான்னு. ஸோ இது வந்து நம்ம ஒரு ஒரு வாரத்துக்கு கூட நம்ம இது செஞ்சுக்கலாம். எள்ளு சாதம் பண்ணலாம், கருவேப்பிலை சாதம் பண்ணலாம், எந்த சாதம் வேணாலும் பண்ணிக்கலாம் பெருமாளுக்கு. ஸோ இப்போ தான் நம்ம பூஜை பண்ணிடலாம்.